தமிழகத்துல இப்போ டாக் ஆஃப் the டவுனா இருக்கிறது காஜிமுத்து என்று நெட்டிசன்களால் அன்புடன் அழைக்கப்படும் வைரமுத்து தான். இன் this video நாம காஜிமுத்து அவர்களை பற்றி முக்கியமான 3 விவகாரங்கள் பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட், காஜிமுத்துவின் திருக்குறள் உரை. திருக்குறளுக்காக இந்த ஆளு ஒரு உரையை எழுதி வச்சிருக்காரு. அது இப்போ பெரிய அளவுல சர்ச்சையை ஏற்படுத்தியிருக்கு. முக்கியமா அந்த புத்தக வெளியீட்டுல நடந்த விஷயங்கள் அது பெரிய அளவுல சர்ச்சையை ஏற்படுத்தியிருக்கு. அது ரெண்டாவது, காஜிமுத்துவை கிழ பாடுன்னு, சாரி ஃபார் that, அந்த ஒரு வார்த்தையை சொல்லிதான் காஜிமுத்துவை திட்டிருக்காங்க. திட்டினது யாருன்னா பிரபல பாடகி சுசித்ரா. சுசித்ரா கடைசியாக இளையராஜாவை அழிக்கிறதுக்காகவும் இளையராஜாவை ஒழிக்கிறதுக்காகவும் இந்த இண்டஸ்ட்ரியிலிருந்து இளையராஜாவை துரத்தி அடிக்கிறதுக்காகவும் இந்த காஜிமுத்து மிகப்பெரிய மாஸ்டர் பிளான் எல்லாம் போட்டு வச்சிருந்திருக்காரு. அந்த காலத்திலேயே பெரிய பெரிய பிளான் எல்லாம் போட்டு வச்சிருந்தாரு. பட் அந்த எல்லா பிளான்லுமே இந்த காஜிமுத்து தோத்து தான் போயிருக்காரு. எப்படி அந்த பிளான்கள்ல அவர் தோத்து போனாரு அப்படிங்கிறத பற்றி பார்க்க போறோம்.
எப்பொழுதும் எதிராசன் வடிவழகு என் இதயத் தொழுதால் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிரே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.
எனதருமை தேசியவாதிகள் அனைவருக்கும் வணக்கம். காஜிமுத்து ஏகா வைரமுத்து இவர் மீது ஏகப்பட்ட பாலியல் குற்றச்சாட்டுகள் இருக்கு. பிரபல பாடகிகளா இருக்கிற பிரபல பாடகிகளா இருந்த சுசித்ரா மற்றும் சின்மயி இவங்கெல்லாம் பாத்தீங்கன்னா இந்த காஜிமுத்து செய்த சேட்டைகளை வெளிப்படையா சொல்லியிருக்காங்க, பொது வெளியில சொல்லியிருக்காங்க. பட் காஜிமுத்துக்கு இருக்கக்கூடிய பொலிட்டிக்கல் இன்ஃபுளுன்ஸால இந்த காஜிமுத்து மீது எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்க முடியல, எடுக்க மாட்டேன்றாங்க. பாதிக்கப்பட்ட பெண்களே தைரியமா வெளியே வந்து பொதுவெளிக்கு வந்து காஜிமுத்து பண்ணது, காஜிமுத்து எப்படி தப்பான எண்ணத்தோட அப்ரோச் பண்ணாரு அப்படிங்கறது எல்லாத்தையுமே சொல்லியிருந்தாலும் இந்த சமூகம் அந்த பெண்களுக்கு ஆதரவா நிக்கவே இல்லை. காஜிமுத்து தப்பு பண்ணியிருந்தாலும் காஜிமுத்துக்கு ஃபேவரா தான் எல்லாருமே பேசுறாங்க.
இதுக்கு வந்து சப்போர்ட்டா ஃப்ரெண்ட்ஸா நிற்கிற அரசியல்வாதி வந்து என் பெண் குழந்தை வந்து ஒரு 2 மணி நேரமோ அரை மணி நேரமோ ஹாஃப் அன் ஹவரோ அவரோட தனியா இருந்தா என் பொண்ணு சேஃபா இருக்கான்னு சொல்ல சொல்லுங்க. இந்த பொண்ணு மேல என்னால கை வைக்க முடியும், நான் கை வைக்கிறேன். அந்த அளவுக்கு அந்த ஆளுக்கு தைரியம் இருந்தது, அவருக்கு அரசியல் பலம் இருக்கு, இன்னும் இருக்கு. அந்த ஆளுக்கு சப்போர்ட் பண்றாங்க தமிழ்நாட்டுல அரசியல் கட்சிகள், யாரா இருந்தாலும் சரி, பெண்களாகட்டும் ஆண்களாகட்டும். இதுக்கு வெக்கமே இல்லை, நான் சொல்லிக்கிட்டே இருப்பேன்.
இந்த இஷ்யூல பாதிக்கப்பட்ட பெண்களையே எல்லாருமே சேற்றை வாரி அடிக்கிறாங்க. இந்த சின்மயி இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு நான் எப்பவுமே சப்போர்ட் பண்ணவே மாட்டேன். ஏன்னா அவங்க ஒரு சைக்கோபாத் மாதிரி தான் பிஹேவ் பண்ணுவாங்க. அதனால நான் எப்பவுமே எப்பவுமே அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணவே மாட்டேன், பண்ணதும் கிடையாது. பட் இந்த இஷ்யூல அவங்க பாதிக்கப்பட்டிருக்காங்க, அவங்க விக்டிமா இருக்காங்க. அதனால நாம அவங்களுக்கு கண்டிப்பா சப்போர்ட் பண்ணி தான் ஆகணும். பட் இங்க இருக்கக்கூடிய திமுகவின் அடிவருடிகள் சின்மயி பேசக்கூடிய மற்ற கருத்துக்கெல்லாம் சப்போர்ட் பண்றாங்க, அவங்க பாஜக மீது எடுத்து வைக்கக்கூடிய கிரிட்டிசிசத்துக்கெல்லாம் சப்போர்ட் பண்றாங்க, முரட்டுத்தனமான முட்டுகளை கொடுக்குறாங்க. ஆனா இந்த காஜிமுத்து விவகாரத்துல மட்டும் சின்மயிக்கு எதிராக தான் இவங்க எல்லாருமே பேசிட்டு வராங்க. தமிழகத்துல இவங்கள மாதிரியே பிரபலங்களா இருக்கக்கூடியவர்கள் நிறைய பேரு காஜிமுத்து மீது ஏகப்பட்ட குற்றச்சாட்டுகளை முன்னெடுத்து வச்சிருக்காங்க.
எல்லாமே பாலியல் குற்றச்சாட்டுகள் தான். பட் நம்முடைய சீஃப் மினிஸ்டர் என்ன பண்றாரு? இவ்வளவு குற்றச்சாட்டுகள் வரக்கூடிய அந்த நபர் கூடவே ஸ்டேஜை ஷேர் பண்றாரு. காஜிமுத்துவை பற்றி வெளியில வரக்கூடிய செய்திகள் இதெல்லாம் நம்முடைய முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களுக்கு தெரியுமா தெரியாதா? ஒரு பாலியல் குற்றச்சாட்டு சுமத்தப்பட்ட ஒரு நபர் கூட தமிழகத்துடைய முதலமைச்சர் ஒன்னா ஒரே மேடையில இருந்தாருன்னா முதலமைச்சரை பார்க்கக்கூடிய மக்கள் என்னன்னு நினைப்பாங்க? இண்டஸ்ட்ரியில பாட்டு பாடுறதுக்காக வரக்கூடிய பெண்கள் கிட்ட, இளம் பெண்கள் கிட்ட வயசு வித்தியாசம் பார்க்காம இந்த காஜிமுத்து பிளர்ட் எல்லாம் பண்றாரு. ஸ்டூடியோல பாட்டு பாடுறதுக்கு எல்லாமே தயார்படுத்திட்டு இருக்கும் பொழுது, அந்த ஒரு வேலையை பார்த்துட்டு இருக்கும் பொழுது அங்க பாடக்கூடிய பெண் பாடகி கிட்ட இந்த காஜிமுத்து வழிகிறாரு. உன்னுடைய ஸ்மைல் சூப்பரா இருக்குது அப்படின்ற மாதிரி வழிகிறாரு.
கொச்சையான சொற்கள்,
கொச்சையான
கொச்சையான சொற்கள்,
Smile is very nice. அது ரொம்ப பொருத்தமா.
கொச்சையான சொற்கள் கொஞ்சம்.
கொஞ்சம் செவி கேட்குதே.
காஜிமுத்து என்னதான் அப்படி வழிஞ்சாலும் அந்த பெண் பாடகி அதை கண்டுக்கவே இல்லை, சட்டையே பண்ணவே இல்லை. இதை பத்தி எல்லாம் யாராச்சும் இங்க பேசுறாங்களா? உமன் சேஃப்டி பத்தி வாய் கீழே கீழே பேசக்கூடியவர்கள் காஜிமுத்து பண்ணக்கூடிய இத மாதிரியான நாதாரித்தனத்தை குறித்து யாராச்சும் பேசுறாங்களா? காஜிமுத்து சார், ஏன் இது மாதிரிலாம் பண்றீங்க? உங்க பேத்தி வயசு இருக்கக்கூடிய பெண்களை இப்படியா பாப்பீங்க? இத மாதிரி அவங்க கிட்ட பேசுவீங்க? இத மாதிரியான பாலியல் விவகாரங்கள் ஏதாச்சும் வந்ததுன்னா அந்த விவகாரங்களை குறித்து முழு விஷயங்கள் எதுவும் தெரியலனாலும் மீசிய முறுக்கிக்கிட்டு நம்முடைய நக்கீரன் கோபாலு பேசுறதுக்கு ஓடோடி வருவாரு. ஆனா அந்த நக்கீரன் கோபாலு காஜிமுத்து விவகாரத்தை குறித்து இது வரைக்கும் வாயை திறந்து பேசவே இல்லை. காஜிமுத்து விவகாரத்தை குறித்து பேசுங்கன்னு சொல்லும் போது மட்டும் இந்த நக்கீரன் கோபாலு அவர் வச்சிருக்கக்கூடிய அந்த பெரிய மீசிய மழிச்சிட்டு வந்துருவார் போல. இத மாதிரி உங்களுக்கு எல்லாம் எதுக்கு சார் இவ்வளவு பெரிய மீசை மழிச்சிட்டு மீசை இல்லாம சுத்துங்களேன்? ஒரு குற்றம் நடந்திருக்கு, பெண்கள் வெளியில வந்து தைரியமா அந்த விஷயத்தெல்லாம் சொல்றாங்க. ஆனா நீங்க அந்த பெண்களுக்கு சப்போர்ட் பண்ணாம, விக்டிம்ஸ்க்கு சப்போர்ட் பண்ணாம, அந்த குற்றத்தை செய்த நபரை கூட வச்சுக்கிட்டு அவர் என்னவோ பெரிய உத்தமர் மாதிரி அவர் பண்ணக்கூடிய தப்புகளை கேட்கவே மாட்டேன்றீங்க. இது மாதிரிலாம் பண்றதுக்கு உங்களுக்கு அசிங்கமா இல்ல, வெக்கமா இல்ல?
இப்படி கேளு.
நான் கூகுள் பண்ணி பார்த்தேன், தமிழ் பிலிம் இண்டஸ்ட்ரியில சிங்கரா இருக்கக்கூடிய சின்மையை பேன் பண்ண மாதிரி இந்த காஜிமுத்தியும் பேன் பண்ணிருக்காங்களா, எந்த ஒரு பாடலுக்கும் வரிகள் எழுதக்கூடாதுன்னு சொல்லி அந்தால பேன் பண்ணிருக்காங்களா அப்படின்ற மாதிரி நான் தேடி பார்த்தேன். பட் அது மாதிரிலாம் ஒண்ணும் கிடையாது. இது வரைக்கும் அந்த பேன்லாம் பண்ணதே கிடையாது. ஆனா ஏன் ஏ ரஹ்மான் மியூசிக்ல ரீசெண்ட் டேஸா இந்த காஜிமுத்து ஒரு பாட்டை கூட எழுதவே இல்லை? அதே மாதிரி மணிரத்னம் இருக்கார் இல்லையா, அவருடைய திரைப்படங்களை கூட காஜிமுத்து வேலை பார்க்கவே இல்லை, ஒரு பாட்டை கூட எழுதவே இல்லை. இந்த ஒட்டுமொத்த தமிழ் பிலிம் இண்டஸ்ட்ரியும் பயங்கரமா எதிர்பார்த்துட்டு இருந்த ஒரு படம் தான் பொன்னியின் செல்வன். அந்த படத்தை மணிரத்னம் இயக்கிட்டு இருக்கும் பொழுது, ஏ ரஹ்மான் மியூசிக் போட்டுட்டு இருக்கும் பொழுது காஜிமுத்து ஏதாச்சும் ஒரு பாட்டை எழுதுவாரு, ஏதாச்சும் செய்வாரு அப்படின்ற மாதிரி எல்லாருமே எதிர்பார்த்தாங்க. பட் அந்த படத்துல எல்லாம் காஜிமுத்து வேலை பார்க்கவே இல்லை. இத்தனைக்கும் இவங்க 3 பேர் காம்போ இருக்கு இல்லையா, ஏ ரஹ்மான், மணிரத்னம், காஜிமுத்து என்கின்ற வைரமுத்து, இவங்க 3 பேருடைய காம்போ அல்டிமேட்டான காம்போ. இவங்க 3 பேருடைய காம்போல வெளிவந்த எல்லா ஆல்பம்ஸுமே சூப்பர் டூப்பர் ஹிட் ஆயிருக்கு.
ஆனாலும் பாருங்க, ரீசன்ட் டேஸா எந்த ஒரு படங்களையுமே காஜிமுத்து எழுதவே இல்லை. முக்கியமா இவங்க ரெண்டு பேருடைய திரைப்படங்கள்ல அவர் எழுதவே இல்லை. இவங்க மூணு பேருமே ஒன்னா சேர்ந்து வேலை பார்க்கவே இல்லை. ஏன் இத மாதிரிலாம் நடக்குது, இவங்களுக்குள்ள என்ன பிரச்சனை, எதனால காஜிமுத்துவை யாரும் கிட்டேயே சேர்த்துக்க மாட்டேன்றாங்க அப்படின்ற மாதிரிலாம் நான் பயங்கரமா யோசிச்சேன். சில விஷயங்கள்லாம் தேடி படிக்க ஆரம்பிச்சேன். அப்பதான் எனக்கு ஒரு பழைய வீடியோ ஒண்ணு கண்ணுல மாட்டிச்சு. ஏ ரஹ்மான் அவருடைய சகோதரி ஒருத்தவங்க இருக்காங்க. அவங்க இந்த சின்மயி சுசித்ரா இவங்க ரெண்டு பேருமே என்ன மாதிரியான பாலியல் குற்றச்சாட்டுகளை வச்சாங்களோ, காஜிமுத்து மீது வச்சாங்களோ, அதே மாதிரியான குற்றச்சாட்டுகளை ரகுமானின் சகோதரியும் வச்சிருக்காங்க.
நான் இந்த மாதிரி இன்சிடென்ட்ஸ் இன்னும் கேள்விப்பட்டேன். அதே மனிதரை பத்தி இன்னும் இன்சிடென்ட்ஸ் கேள்விப்பட்டேன். அதை பத்தி இல்ல, நான் வேற பேர்கிட்டயும் நான் கேள்விப்பட்டிருக்கேன். சோ
வைரமுத்து வந்து சின்மயி மட்டும் இல்லாம பல பேர்களை இந்த மாதிரியான
அவ்வளவு பெரியவரா இருக்காரு, அவரை பத்தி எப்படி வாயை திறந்து சொல்றது? But anyway I'm telling you, இந்த இன்சிடென்ட்ஸ் கேள்விப்பட்டேன், டெஃபினட்டா கேள்விப்பட்டேன். It's like an open secret தான் இண்டஸ்ட்ரியில.
அப்போ அதுக்கு இண்டஸ்ட்ரியில இருக்கவங்களுக்கு தெரிஞ்சுதான் இருந்தது இந்த விஷயம்.
யா.
சோ இந்த எல்லா டாட்ஸ்களுமே கனெக்ட் பண்ணி பார்க்கும்போது தான் தெரியுது, இத மாதிரியான பல சேட்டைகள் காஜிமுத்து அவர்கள் செஞ்சதுனாலதான் மணிரத்னமும் சரி ஏ ரஹ்மானும் சரி காஜிமுத்துவை கிட்ட சேர்க்கவே இல்லை. இப்போ இதுக்கெல்லாம் நடுவுல திருக்குறளுக்கு நான் உரை எழுதுறேன்னு சொல்லி ஒரு கூத்த வேற இவர் பண்ணியிருக்காரு. அந்த புத்தக வெளியீட்டு நிகழ்ச்சிக்கு நம்முடைய முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் சீஃப் கெஸ்டா வேற போயிருக்காரு.
எந்த பயனும் இல்லை.
ஆல்ரெடி நம்முடைய தமிழகத்துல ஏகப்பட்ட பாலியல் குற்றங்கள் நடந்துட்டு இருக்கு. பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் அதிகமாயிட்டு இருக்கு. அதுலயும் முக்கியமா அண்ணா பல்கலைக்கழக மாணவி விவகாரத்துல சம்பந்தப்பட்டிருக்கக்கூடிய அந்த ஒரு நபர் திமுகவை சேர்ந்தவன். ஒரு பக்கம் தமிழகத்துடைய சட்ட ஒழுங்கு கெட்டு போய் நாசமா போயிட்டு இருக்கு. இன்னொரு பக்கம் அது மாதிரியான விஷயங்கள் செய்யறதுல திமுக காரங்களும் வேற இருக்காங்க. இப்படிப்பட்ட ஒரு இக்கட்டான சூழ்நிலையில தான் இந்த திமுக அரசே இருக்கு. அப்படி ஒரு சிச்சுவேஷன் தமிழகத்துல இருக்கும் பொழுது இத மாதிரி ஏகப்பட்ட பாலியல் குற்றச்சாட்டுகள் சுமத்தப்பட்டிருக்கக்கூடிய ஒரு நபருடைய நிகழ்ச்சியில முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் கலந்துகிட்டாருன்னா இதெல்லாம் பார்க்கக்கூடிய தமிழக மக்கள் திமுகவை என்னன்னு நினைப்பாங்க? இந்த அரசாங்கத்தை பத்தி அவங்க என்னன்னு நினைப்பாங்க? தமிழகத்துல பெண்கள் பாதுகாப்பு குறித்தான கேள்விகள் நாளுக்கு நாள் அதிகமாயிட்டே இருக்கு. இது மாதிரியான கேள்விகளுக்கு தமிழக அரசோ திமுக இருக்கக்கூடியவர்களோ சரியான பதில்களை இப்போ வரைக்கும் சொல்லவே இல்லை. அதுக்கான நடவடிக்கையை எப்படி எடுக்க போறாங்க அப்படின்றதையும் அவங்க சொல்லவே இல்லை. ஆனா இங்க என்னடானா பாலியல் குற்றச்சாட்டுகள் சுமந்தப்பட்டிருக்கக்கூடிய காஜிமுத்து நிகழ்ச்சியில நம்முடைய முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் சீஃப் கெஸ்டா வர போயிருக்காரு.
என்னடா ஏ
இத மாதிரியான நிகழ்வுகளை பார்க்கக்கூடிய தமிழக மக்கள் இந்த திமுக அரசை எப்படிங்க நம்புவாங்க சொல்லுங்க? உமன் சேஃப்டிக்கு இவங்க அத்தாரிட்டி அப்படின்ற மாதிரி எப்படி இவங்கள நம்புவாங்க? இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் அந்த ஒரு நிகழ்ச்சியில கலந்து கொண்ட நம்முடைய முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் திருக்குறளை திருடுறாங்க, திருவள்ளுவரை திருடுறாங்க, அவங்களுக்குன்னு சொந்தமா வரலாறு இல்லை அப்படின்றதுனால இத மாதிரி நம்மளுடைய அடையாளங்களை அவங்க திருடுறாங்க அப்படின்ற மாதிரி வேற பேசியிருந்தாரு. இதை பத்தி எல்லாம் ஆல்ரெடி நிறைய பேரு ஆதாரத்தோட பேசியிருக்காங்க. முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் சொன்ன அந்த பொய்களை ஆதாரத்தோட உடைச்சிருக்காங்க. அதனால நாம மறுபடியும் அந்த விவகாரத்தை பத்தியே பார்க்க வேணாம்.
நீங்க தான் வள்ளுவர் ஆரிய கைக்கூலின்னு சொல்லிட்டீங்கல்ல. அப்ப வள்ளுவருக்கு நாங்க காவி கொடி பூசினானே, மஞ்சள் கொடி பூசினானே, சிவப்பு கொடி பூசினா உனக்கு என்னையா பிரச்சனை? நீ தான் ஆரிய கைக்கூலின்னு சொல்லிட்ட, அப்ப நீ சைட்ல போயிரு. நீ வள்ளுவர் வந்து ஆன்மீக கருத்துக்களை திணிச்சிருக்காருன்னு சொன்ன, சைட்ல போயிரு. இன்னைக்கு உனக்கு என்ன பிரச்சனை? ஓ, இவர் வந்து இந்த கலர் பூசிட்டாங்க, அந்த கலர் பூசிட்டாங்க. ஆனால் மறுபடியும் முரசொலிக்கு விடுதலையில தந்தை பெரியார் அவர்கள் திருவள்ளுவரை பத்தி என்ன சொன்னாங்க அப்படிங்கிறத நாளைக்கு தலையாங்கமா போட்டீங்கன்னா சால பொருந்ததாக இருக்கும்.
இப்போ நாம அந்த செகண்ட் பாயிண்ட்டுக்கு போயிடலாம். பாடகி சுசித்ரா அவர்கள் காஜிமுத்து பண்ண கேடுகெட்ட கேப் மாதிரித்தனமான வேலைகளை குறித்து பேசிட்டு இருக்கும் பொழுது திடீர்னு அந்த காஜிமுத்துவே கண்டென்ட் ஆக்கி காஜிமுத்து பண்ண சேட்டைகள் எல்லாம் வச்சு காஜிமுத்துவை வர்ணிச்சு இவங்க ஒரு பாட்டா பாடியிருப்பாங்க. அந்த பாட்டை பாடும்போதுதான் நடுவுல காஜிமுத்துவை கிழ பாடுன்னு இவங்க சொல்லியிருப்பாங்க.
Let's try and recollect it. Muthu Muthu முத்துமா shampoo வைர முத்துமா, காமம் தலையின் உச்சமா, காமக்கலையின் உச்சமா, ஆயிரம் பாம்பு கொத்துமா, ஒற்றை ஷாம்பூவால் அந்த ஒற்றை ஷாம்பூவால் எனக்கு கவர் பண்ண ட்ரை பண்ண கேளபாடு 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 கேளபாடு. அப்புறம் நீ என்ன கூப்பிட்ட நேரம், நீ என்ன கூப்பிட்ட நேரம், உன் வீடு ரொம்ப தூரம், அதனால பாட்டிய கூட்டிட்டு வந்தேனே.
இந்த ஆளு இந்த வயசுல இந்த ஆட்டம் ஆடுறானா, இவன் இளமையா இருக்கும் பொழுது அந்த காலகட்டத்துல என்ன ஆட்டம் ஆடி இருப்பா, எத்தனை பெண்களுடைய வாழ்க்கையை சீரழிச்சிருப்பான். கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன், நீங்களே கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன். ஒரு பானை சொத்துக்கு ஒரு சோறு பதம்னு சொல்ற மாதிரி சுசித்ரா அவர்கள் இந்த காஜிமுத்தை பத்தி ஒரு விஷயம் சொல்லியிருந்தாங்க இல்லையா, Pantene Shampoo விவகாரம். அந்த ஒரு விஷயமே போதும் இந்த காஜிமுத்து எப்பேற்பட்ட மட்டமான நபர்னு நாம எல்லாருமே தெரிஞ்சுக்கிறதுக்கு. பாலியல் குற்றச்சாட்டுகள் நிரம்பி வழியக்கூடிய ஒரு நபருக்கு இந்த தமிழக அரசு VIP அந்தஸ்து தருது, அரசியல் மேடைகள்ல அரசியலை பேச வைக்குது. இதெல்லாம் இவங்க தெரிஞ்சு பண்றாங்களா இல்ல தெரியாம பண்றாங்களா? ஒரு பாலியல் குற்றச்சாட்டு இருக்கக்கூடிய நபருக்கு நீங்க இந்த அளவு கௌரவம் தரீங்கன்னா, மேடையேற்றி அழகு பாத்தீங்கன்னா, அதெல்லாம் பார்க்கக்கூடிய மக்களுக்கு நீங்க என்ன மாதிரியான செய்தியை கடத்த முயற்சி பண்றீங்க? ரைட்டு, இப்போ ஃபைனலா இந்த காஜிமுத்து எப்பேற்பட்ட தெம்மாடி அப்படின்றத அவரே அவர் வாயால சொல்லியிருப்பாரு, அதை இப்ப பார்க்கலாம்.
என் தமிழுக்கு நல்ல மெட்டு, நல்ல மெட்டுக்கு நல்ல தமிழ். வெளியே நான் சம்பாதித்துக் கொண்டிருந்தேன், பணம் நிறைய வந்தது, புகழ் இல்லை. காரணம், என் தமிழுக்கு ஏற்ற இசை இல்லை. அதனால ஒரு 6-7 ஆண்டுகள் நான் காத்திருந்தேன். எங்க போயிட போகுது, எங்க வரத்தான் செய்யும், தெரியாதா நமக்கு தெரியும் இல்ல, நமக்கு தெரியும் எங்க. கொஞ்சம் ஒரு 6-7 ஆண்டுகள். அந்த 7 ஆண்டுகள் நான் வந்து 37 இசையமைப்பாளர்களை உற்பத்தி பண்ணேன். 37 பேருக்கு பாட்டு எழுதியிருக்கேன். நான் 4-5 பேரை உருவாக்குறேன். ஒருத்தரும் கிளிக் ஆகல.
முடியல. அதுக்கு காரணம், அப்போது சினிமா அந்த இசையமைப்பாளரின் கட்டுப்பாட்டில் இருந்தது. அவனுக்கு திறமையும் இருந்தது, அது இல்லாமல் இல்லை. நான் ஒரு 37 பேரை வச்சு பண்ணி பார்த்த பிறகு கூட ஒரு ஆள் பளிச்சுன்னு வரல. சரி,
நான் நிறைய எழுதினேன், ஏகப்பட்ட பாடல்கள் எழுதினேன், நல்லா சம்பாதிச்சேன், நல்லா காசு பார்த்தேன். ஆனா புகழ் எனக்கு கிடைக்கவே இல்லை. அதுக்கு காரணமா இந்த ஆள் என்ன சொல்றாரு? இவர் எழுதின பாடல் வரிகளுக்கு ஏத்த மாதிரி இசை அமையலையாமா. காஜிமுத்து பேசக்கூடிய இந்த ஒரு பேச்சுல வைத்தெரிச்சல், இளையராஜா மீது இருக்கக்கூடிய அந்த ஒரு பொறாமை வைத்தெரிச்சல் பச்சையா தெரியுது. இவர் 37 புது இசையமைப்பாளருக்கு பாட்டு எழுதினாராமா, இவரே ஒரு 4-5 இசையமைப்பாளரை உருவாக்குனாராமா, ஆனாலும் ஒருத்தனும் கிளிக் ஆகவே இல்லையாமா. இதுக்கு ரீசனா அவர் என்ன சொல்றாரு? அதாவது இது மாதிரிலாம் நடக்கிறதுக்கு காரணமா அவர் என்ன சொல்றாரு? அந்த காலகட்டங்கள்ல இளையராஜாவினுடைய கட்டுப்பாட்டுலதான் ஒட்டுமொத்த தமிழ் பிலிம் இண்டஸ்ட்ரியும் இருந்தது, அதனாலதான் என்னால எதுவுமே சாதிக்கவே முடியல, 37 பேரை உருவாக்க பார்த்தேன், என்னால முடியவே இல்லை. இளையராஜான்ற ஒற்றை நபரை அழிக்கிறதுக்காக இவன் பாருங்களேன் 37 பேரை உருவாக்குனதா சொல்றான். ஏன்டா டேய், பொறாமையோட வைத்தெரிச்சலோட ஒருத்தரை அழிக்கிறதுக்காக நீ என்னதான் முயற்சி பண்ணாலும் அது எதுவுமே நடக்கவே நடக்காது. இளையராஜாவை அழிக்கிறது உன்னால மட்டும் கிடையாது, உங்க அப்பனாலையும் முடியாது. இந்த காஜிமுத்து மாதிரியே பல பேரு இளையராஜா அவர்கள் மீது ஏகப்பட்ட குற்றச்சாட்டுகளை வச்சிருக்காங்க, வச்சுட்டும் இருக்காங்க. இப்ப மட்டும் கிடையாதுங்க, அந்த காலகட்டத்தில இருந்து இப்போ இந்த நாள் வரைக்கும் இந்த நொடி வரைக்கும் ஏகப்பட்ட பேர் அது மாதிரியான விஷயங்கள் பண்ணிட்டு தான் இருக்காங்க. ஆனா அவங்க பண்ணக்கூடிய அத மாதிரியான கேவலமான விஷயங்கள் ஏதாச்சும் எடுபடுதா? மக்கள் இடத்துல அதெல்லாம் எடுபடுதா? இங்க இருக்கக்கூடிய கும்மிடி பூண்டிய தாண்டனா எப்படி திமுகனா யாருக்கும் தெரியாதோ அதே நிலைதான் இந்த காஜிமுத்துக்கும். இந்த காஜிமுத்துவையும் பெருசா யாருக்கும் தெரியவே தெரியாது. பட் இளையராஜா அப்படியா? இளையராஜா அப்படியா? இளையராஜாவை இந்த உலகம் முழுக்க எல்லாருக்குமே நல்லாவே தெரியும். நம்முடைய பார்லிமெண்ட்ல இளையராஜாவை புகழ்ந்து எல்லா எம்பிக்களும் பேசியிருக்காங்க, including prime minister. What about you mister Gajimuthu? உன்னை இங்க இருக்கக்கூடிய ஊப்பிகளை தவிர்த்து வேற யாராச்சும் புகழ்ந்து பேசுறாங்களா, புகழ்ந்து பாடுறாங்களா? இதுக்குதான் நாங்க ராஜா என்றும் ராஜாதான்னு சொல்றோம். இளையராஜா அவர்கள் அவ்வளோ சாதனைகளை படைச்சிருக்காரு. நீங்க இவ்வளோ சாதனை படைக்கிறதுக்கான காரணம் என்ன? உங்களை எது மோட்டிவேட் பண்ணுது? எப்படி இதை மாதிரி டிஃப்ரெண்டாலாம் நீங்க யோசிக்கிறீங்க அப்படின்ற மாதிரியான கேள்விகளை இளையராஜா கிட்ட கேட்கும் பொழுது அவர் என்ன சொன்னாரு? ஏங்க இதெல்லாம் நான் பண்ணவே இல்லைங்க, இதை பத்தி எல்லாம் எனக்கு ஒண்ணுமே தெரியாது, நான் இன்னமும் கத்துக்கிட்டு தான் இருக்கேன், இதுக்கெல்லாம் காரணம் எனக்குள்ள இருக்கக்கூடிய அம்மா தான், அதாவது எல்லாத்துக்குமே காரணம் அந்த கடவுள் தான், கடவுளை கை காட்டுறாரு. அந்த ஒரு அடக்கமும் அந்த ஒரு ஒழுக்கமும் தான் இளையராஜா அவர்களை அந்த உச்சியில உட்கார வச்சிருக்கு. இந்த எல்லா விஷயத்துக்கும் நேர் எதிராகத்தான் இந்த காஜிமுத்து இருக்கான். ஒழுக்கம் கிடையாது, அடக்கம் கிடையாது, எந்த ஒரு இழவும் கிடையாது. இதனாலதான் இந்த காஜிமுத்துவை எல்லாருமே குனிஞ்சி பாக்குறாங்க, கீழே பாக்குறாங்க. இவருக்கு இருக்கக்கூடிய இந்த மட்டமான புத்தியினாலதான் இவரு இந்த நிலையில இருக்காரு. இந்த லட்சணத்துல இருக்கக்கூடிய காஜிமுத்து தான் திருவள்ளுவர் எழுதிய திருக்குறளுக்கு உரை எழுதி வச்சிருக்காரு.
நம்முடைய ஐயன் வள்ளுவன் ஒரு குறளை எழுதியிருப்பாரு, ஒழுக்கம் விழுப்பம் தரலான் ஒழுக்கம் உயிரினும் ஓம்பப்படும்னு. வள்ளுவர் சொன்ன அந்த ஒரு அற்புதமான விஷயத்துக்கு கொஞ்சம் கூட தகுதியே இல்லாத இந்த காஜிமுத்து உரை எழுதி வச்சிருக்கான்.
ஓத்தா உன்னை பெத்தாலா இல்லை யானை கண்ணை கக்குச்சாடா? நான் கேட்கறேன், கேட்க மாட்டேனாங்க, அறிவு வேணாங்க.
இதை பார்க்கும்போது எப்படி தெரியுமா இருக்கு? மியா கலிஃபா நான் வேர்ஜின்னு சொன்னா எப்படி இருக்கும், அப்படி இருக்கு. ஓகே கைஸ், அம்புட்டு தான் இந்த கண்டென்ட். உங்களுக்கு ஏதாச்சும் சஜஷன் இருந்ததுன்னா தயவு செய்து அதை கமெண்ட்ல சொல்லுங்க, நான் அதை பார்த்து படிச்சு தெரிஞ்சுக்கிறேன். அடுத்த வீடியோல நான் அதை இம்ப்ளிமெண்ட் பண்ண பாக்குறேன். ஸோ மறுபடியும் அடுத்த ஒரு வீடியோல சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த், வந்தே மாதரம்.
வந்தே மாதரம், வந்தே மாதரம்.